மாட்டிறைச்சிக்காக கொலை முயற்சி எல்லாம் மீண்டும் நம்முடைய நாட்டில் துவங்கி இருக்கிறது. இது ஒன்றும் பெருசாக நிற்கல. 2014 தொடங்கினது, அஹ்லாக் கொலை செய்யப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. சமீபத்தில் ஹரியானா மாநிலத்தில் சபீர் அகமது என்ற ஒரு இளைஞன், வெளிமாநிலத்திலிருந்து ஹரியானாவில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞன், அவர் இருந்த அந்த குடிசையில் ஜோப்டாப்பட்டியில் சமைத்து கொண்டிருந்தார். அது மாட்டிறைச்சி சமைத்தார் என்ற சந்தேகத்தின் பேரில் ஒரு கும்பல் உள்ளே புகுந்து அவரை கொலை செய்துவிட்டது. அதுபோல அஷ்ரப் என்ற ஒரு முதியவர் தன்னுடைய ஊர் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாசிக்கிலிருந்து கல்யாண் என்ற இடத்தில் தன்னுடைய மகளை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருந்தவர் ட்ரெயின்ல போறாரு. இந்த ட்ரெயின்ல ஒரு கும்பல் அவர் வைத்திருந்த பொருள்களை எல்லாம் சோதனை செய்து மாட்டிறைச்சி இருக்குது அப்படின்னு சொல்லி அவரை தாக்குவது வீடியோ எடுக்கப்பட்டு இது பலவராக நாடு முழுவதும் வைரலான பிறகு இப்போ அது ஒரு பெரும் பேசு பொருளாகி இருக்கிறது. இந்த மாதிரி இதுக்கு முன்னால் மாட்டிறைச்சிக்காக கொலை செய்யப்பட்ட கொலைகள் எல்லாம் பெரும் பேசு பொருளாக இருக்கிறது. அதனால ஒரு நீதி நியாயம் கிடைக்கல, குற்றவாளிகள் தண்டிக்கப்படவே இல்லை. எந்த சமூகத்தில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதிலேயோ அப்படி விடப்பட்டாங்களோ அவங்க வந்து இதை கூடவும் செய்யத்தான் செய்வாங்க. இவங்க இதை செய்யறதுல ஆச்சரியம் இல்லை. ஏன் அப்படின்னா இப்ப ஹரியானாவில் தேர்தல் வரப்போகுது, மகாராஷ்டிராவில் தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் வரும்போதெல்லாம் இந்த மாட்டிறைச்சி பாவலர்கள் மேலிருந்து வந்துருவாங்க. அவங்க இந்த மாதிரி உள்ள ஒரு மதக்கலவரத்தை தூண்டி அல்லது மத உணர்வுகளை மக்களிடத்திலே தூண்டி ஒரு கொதிநிலையிலே தேர்தல் வந்துடுற வரைக்கும் வச்சிருக்கிறதுக்கான முயற்சிகள் நடைபெறும். இதை நான் இந்தியாவை ஆளக்கூடியவர்கள் அந்தந்த மாநில ரெண்டு மாநிலத்தையும் பிஜேபி தான் ஆளக்கூடியவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். இது அவர்களுடைய தேர்தல் உத்திகளில் ஒன்று. அது வழக்கமாக இந்தியாவில் 2014 இருந்து தேர்தல்கள் ஜெயிக்கணும்னா இதுதான் அவங்களுடைய உத்தின்னு செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. இதற்கு பதில்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லியாச்சு. இந்தியாவிலிருந்து மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்பவர்கள் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தா இந்த சோகால்டு உயர் சாதியினர் அவங்களுடைய நிறுவனங்கள் மூலமாக தான் போன தேர்தலில் பிஜேபிக்கு வந்து தேர்தல் இல்லை தேர்தல் பத்திரங்கள் வாங்கி நன்கொடை கொடுத்திருந்த நிறுவனங்களில் இந்த மாதிரி உள்ள மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்களும் பெரும் தொகைகளை கொடுத்திருக்கிறாங்க. அப்ப மாட்டிறைச்சியை விற்று மாட்டை அறுத்து இறைச்சியாக்கி அதை கொண்டு போய் வெளிநாட்டில் விற்று அந்த காசுல இருந்து நன்கொடை கொடுத்தவெல்லாம் வாங்கிக்கிடுவாங்க. அப்ப இவங்க மாட்டை பாதுகாப்பவோ மாட்டிறைச்சிக்கு அதுக்கெல்லாம் செய்யலைங்கிறது நமக்கும் தெரியும். இந்த நியாயமெல்லாம் நம்ம பேசியாச்சு. அப்ப எங்கே வந்து ஒரு தாக்கப்பட்டவனுக்கு நீதி யார் நீதி வழங்கணுமோ அரசு அவர்களே இதற்கு பின்னணியில் இருக்கிறார்கள். இதை அவங்க தான் இயக்குறாங்கிறத நம்ம சந்தேகம் இல்லை. இப்ப ஒண்ணு ஒன்னா நடந்திருக்கிறதுல குற்றவாளிகள் தண்டிக்கப்படலை. அரசு நினைச்சிருந்தா குற்றவாளிகளை கடுமையாக தண்டித்து இந்த மாதிரி சம்பவங்கள் இதற்கு மேலும் தொடராமல் தடுத்திருக்க முடியும். ஆனால் அப்படி எந்த நடவடிக்கையும் அரசு செய்யவில்லை. காரணம் என்னன்னா அவங்க தான் இதை பின்னால் இருந்தே செய்யறாங்க. இதெல்லாம் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அப்ப இந்த நிலைக்கு வரும்போது இப்போ முஸ்லீம்கள்லாம் என்ன செய்யணும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய 20 கோடி வாழக்கூடிய ஒரு சமூகம் ஒரு ஆளை தனியா போட்டு அடிக்கிறாங்க, அடியை வாங்கிட்டு அப்படியே வந்துட்டாரு, அதை அவர் வெளியே யார்ட்டையும் சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு போயிடுறாரு, ஒரு இளைஞன் அடித்து கொல்லப்பட்டு விட்டான் இப்படிங்கிற செய்தியெல்லாம் வர்றதெல்லாம் உண்மையில ரொம்ப இழிவானது, ரொம்ப அவமானமானது, கேவலமானது. அப்ப அது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, இவ்வளவு காலம் நமக்கு இதற்கான அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது. அப்ப நம்மை நாமே தற்காத்துக் கொள்வதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்யணும். அப்ப யாரும் முஸ்லீமாக இருக்கக்கூடிய காரணத்தால், ப்ராபபிலிட்டியே அதுதான், இருக்கக்கூடிய காரணத்தால் ஒரு கும்பலால் எங்கேயும் தாக்கப்படலாம். இது அங்கங்க நடக்க நினைச்சுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்திங்கிற பேர்ல நன்கொடை வாங்க போனவங்க திருப்பூர்ல கடந்த தினம் நேற்று முந்தா நாள் ஒரு கடைக்காரரிடம் போய், அவர் முஸ்லீமும் இல்லை, அவர்கிட்ட போய் நன்கொடை கேட்டிருக்காங்க. ஏற்கனவே கொடுத்துட்டோம்னு சொல்லியிருக்காரு. அவர் கடையை சூறையாடி அவரை அடிச்சு போட்டு இந்த மாதிரி வந்து பக்தியின் பேரால மக்கள் தாக்கப்படுவதுன்னு தொடர்ந்துகிட்டே இருக்கு. அப்ப இந்த மாதிரி வந்து பசு பாதுகாவலர்கள், இல்ல மாட்டு காவலர்கள், இந்த மாதிரி ஆட்களுக்கு எதிராகவெல்லாம் பொது ஜனங்கள், வெகு ஜனங்கள், குறிப்பாக இதுல சிக்கக்கூடிய முஸ்லீம்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இவங்கெல்லாம் பட்டியலின மக்கள், இவங்க தான் தாக்கப்படுறாங்க. இவங்களெல்லாம் இந்த மாதிரி அடி வாங்கிட்டு வரக்கூடாது, தற்காப்பு கலைகளை பயின்று கொள்ள வேண்டும். அப்ப தற்காப்பு கலைகள் தெரிந்திருந்தால் எப்படியுமே ஒரு கொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்ததுக்கு பிறகு அதுல உள்ள ஒரு 3 பேரை கொண்டுட்டு நம்மளும் ஜாகிரதையில என்ன இருக்கு, தற்காப்பு தானே அது, முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணோம். அப்ப அவர்களுக்கு ஒரு உயிரை கொள்வதற்கு அதனால யாரும் தண்டிக்கப்பட மாட்டார்கள் என்ற நிலையெல்லாம் இருக்கும்னு சொன்னா தற்காப்புக்காக செய்யணும். அப்ப யாருக்கு வசதி இருக்கோ அவர்கள் வந்து துப்பாக்கிகளை வைத்துக் கொள்வதற்கு அரசிடம் பெர்மிஷன் வாங்கி பாதுகாப்புக்காக துப்பாக்கிகளை வச்சுக்கலாம். சீக்கியர்கள் வச்சிருக்கிற மாதிரி ஆயுதங்களை, அருவாள்களை, கத்திகளை இதெல்லாம் வச்சிருக்கிறதுக்கு பாதுகாப்பு வாங்கி இந்த மாதிரி முஸ்லீம்களா இருக்கிறது கடந்த 2014 இருந்து முஸ்லீம்கள் கும்பல்களால் தாக்கப்பட்டு மாப் லிஞ்சிங்ல தாக்கப்பட்டு இத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க. அதனால நான் முஸ்லீம், என்னுடைய உயிருக்கு பாதுகாப்பு வேணும், எனக்கு அனுமதி ஆயுதம் வச்சுக்கிற, ஒரு வாளை வச்சுக்கிற, ஒரு கத்தியை, பெரிய கத்தியை வச்சுக்கிற, ஒரு அருவாளை வச்சுக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கண்டு காவல் நிலையத்தில் எழுதி கொடுத்துட்டு அந்த ஆயுதங்களை நாம வச்சுக்கிறலாம். அதற்கான சட்டத்துல இடம் உண்டு. அதுபோல நாம வந்து தற்காப்பு பயிற்சிகளையும் ஈடுபட்டு ஆரோக்கியமா இருந்து இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள்ல எதிர்த்து நிற்கக்கூடிய அளவிற்கு தைரியத்தையும் உடல் வலுவையும் கலைகளையும் பயின்று கொள்ளணும். தற்காப்புக்காக எதுவும் முடிஞ்சுன்னு சொன்னா சட்டம் எந்த அளவுக்கு அனுமதிச்சிருக்கிறதோ அந்த வகையில நம்ம ஆயுதங்களை வைத்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த 2014 இருந்து இப்போ வரைக்கும் இந்த மாதிரி மாட்டிறைச்சிக்காக கொலை செய்யப்பட்ட மாட்டு பாதுகாவலர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய குண்டர்கள் எத்தனை பேர் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் நம்ம கொலையெல்லாம் நடந்திருக்க, எத்தனை பேர் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில தண்டனை வச்சிருக்காங்க, எத்தனை பேருக்கு ஆயுள் தண்டனை, மரண தண்டனை எல்லாம் விதிக்கப்பட்டிருக்கு, கடும் தண்டனைகள் யாருக்கு விதிக்கப்பட்டிருக்கு இப்படின்னு பார்த்தோம்னா யாருமே ஒரு ஆள் கூட தண்டிக்கப்படலை. அப்ப தண்டிக்கப்படலை என்று சொல்றப்ப இதே மாதிரி ஒரு வேலையை புண்ணியம் நினைச்சு செய்யறவங்களுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கு. அப்ப இதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் ஒழிய அரசு ஒன்றுமே செய்யாதுங்கிறத கடந்த காலத்து சம்பவங்கள் நமக்கு உணர்த்துகிறது.